தமிழக முதல்வர் என் நண்பர் திரு MK Stalin அவர்களை முழு மனதுடன் பாராட்டுகிறேன். 100க்கு 100. அது மட்டும் இல்லை, ரொம்ப கான்பிடென்ட்டாக இருந்தார்கள். அதிகமாக போஸ்ட் பண்ணியோ அங்க பேசுற மாதிரி இப்ப Modi மூன்றாவது வந்து விட்டார், ரெக்கார்ட் ஜவஹர்லால் நேரு ஈக்குவல் பண்ணிட்டாருன்னு சொல்றதை பத்தி உண்மையே சொல்லிட்டாங்க. இப்போ எனக்கு முன்னால பேசினவங்க அந்த மெஜாரிட்டி, சிங்கிள் பார்ட்டி மெஜாரிட்டியில் அதை இருந்து விட்டார்கள். இன்னும் அரசியலில் இருக்காங்க, அது உண்மைதான், தேர்ட் டேர்ம். ஆனால் இப்போ ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் இன்றைக்கு இருக்கிறது. மீதி பேரை நம்பணும். குறிப்பாக திரு சந்திரபாபு நாயுடு அவர்களையும், திரு நிதிஷ்குமார் அவர்களையும், திரு தேவகவுடா அவர்களையும் நம்பி தான் பிழைக்க வேண்டிய சூழ்நிலை இந்த எலெக்ஷன் முடிவு தான் ஏற்பட்டு இருக்கிறது. இதுதான் அர்த்தம். அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் 100க்கு 100, 39 + 1 பாண்டிச்சேரி. அவங்க சைட்லையும் மத்திய பிரதேசத்தில் யாருமே இல்லைன்னு சொல்றது கரெக்ட் இல்லை. 29 out of 29 மத்திய பிரதேசத்தில் நடந்து விட்டது பிஜேபி அங்கே. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் பயங்கரமான தோல்வி அடைந்தார்கள் இந்த இதில். இதற்கு ஒரு முக்கியமான காரணம் திரு ஸ்டாலின் அவர்களோட தலைமையில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் என்று தான் சொல்லுறேன். அந்த எலெக்ஷன் வரும்போது அந்த கூட்டணி அணுகுமுறையை நான் கவனித்தேன் க்ளோஸாக. கொஞ்சம் ஜென்ரஸாகவே சீட்டு கொடுத்துருக்காங்க பல கட்சிகளுக்கு. திமுக லீடர்ஷிப்பில் வின் பண்ண இந்த மகத்தான இந்த வெற்றிக்கு காரணம் அந்த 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 தாராளமான அந்த கிவ் அண்ட் டேக் ஃப்ளெக்சிபிளாக இருந்தது. மீதி கட்சிகளை மதித்து உங்களுக்கும் அதில் இடம் உண்டு, முக்கிய இடம் உண்டு என்று அந்த போக்கு தான் என்று நினைக்கிறேன். இது கோயலிஷன் பாலிடிக்ஸில், அரசியலில் இது ஒரு நல்ல படிப்பு என்று நினைக்கிறேன். அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது வேற மாதிரி வரலாம், ஆனால் பாராளுமன்ற இதில் இதுதான். இதெல்லாம் கலைஞருடைய அனுபவம், அவருடைய ஜீனியஸ், அவர் எழுத்து திறமை, அவர் கிரியேட்டிவிட்டி, அவருடைய அரசியல் அண்டர்ஸ்டாண்டிங். இது அவரை பற்றி ஒரு சிறந்த பயோகிராஃபி வந்திருக்கு, வாழ்க்கை வரலாறு வந்திருக்கு. AS. Panneerselvam எழுதியிருக்காரு. அதில் நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண சாப்டர் என்னவென்றால், இலங்கை பிரச்சனையை எப்படி கலைஞர் அணுகினார் என்ற அதுதான். 1956ஆம் ஆண்டு ஜெனரல் கவுன்சில் ரெசல்யூஷன் வந்து சின்னலா ஒன்லி, சின்னல மொழி ஒன்றுதான் நம் நாட்டு அபிஷியல் லாங்குவேஜாக இருக்கணும்னு சொல்லி கொண்டு வந்த அந்த சட்டத்துக்கு எதிராக ஒரு தீர்மானம் கலைஞர் தான் அதை முன்னிட்டார், ப்ரப்போஸ் பண்ணார். அவருடைய ஆழமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதை பாராட்ட வேண்டும். அது அந்த புத்தகத்தில் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த சாப்டரையாவது க்ளோஸாக படிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
கடைசியாக எதை ரொம்ப நாங்கள் போற்ற வேண்டும் என்றால் freedom of speech and freedom of expression, press freedom, media freedom, எழுத்து சுதந்திரம், ஊடக சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம், கிரியேட்டிவ் ஃப்ரீடம், ஒரு கிரியேட்டிவாக அதற்கு ஒரு நல்ல சுதந்திரம் வேண்டும். அதை வந்து வெறும் சகித்து கொள்ளக்கூடிய தன்மை மட்டுமில்லை, அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறக்கூடிய ஒரு ஆட்டிடியூட், ஒரு அப்ரோச் இருந்ததை பாராட்ட வேண்டும். அதனால தான் அவரை எல்லாரும் அணுக முடியும். யார் இருந்தாலும் நம்ம சோ, என்னுடைய நண்பர் சோ, அவருடைய உறவை பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியும். அந்த அந்த கல்யாணத்துக்கு நான் இவங்க முதலமைச்சர் அன்னைக்கு இருக்க ஜெயலலிதா அவர்கள் வரவில்லை. வேறு சில அது அவங்களுக்குள்ள இருந்த ஏதோ மன கஷ்டத்தினால அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு விட்டது. அதை பற்றி பேச தேவையில்லை. ஆனால் கலைஞர் வந்தார். நான் அன்னைக்கு ஈவினிங் இருந்தேன் அங்கே. அதுதான் அவருடைய குணம். ஒரு ஜனநாயக ரீதியில் எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஒரு மனோபாவம் உள்ள அரசியல் தலைவர். அன்பார்ச்சுனேட்லி அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பெரிய தலைவர்களுக்குள்ள உறவு சரியாக இல்லை. அது அவருடைய தவறு இல்லை, எம்ஜிஆரோடைய அந்த நட்பு அதை பற்றி சொன்னாங்க. நான் ஜேபிஆரை கேட்டேன் ஒரு தடவை, காரில் செஞ்சிருந்தாங்க, அது உண்மைதான் ஜேபிஆர் சொன்னார். எம்ஜிஆரோட போகும்பொழுது அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அவரும் ஒரு பெரிய தலைவர் தான். இவர் வந்து கருணாநிதி என்ற வார்த்தையை ஒரு அவமரியாதையுடன் பேசிட்டார். ரோட்லேயே இறக்கி விட்டதாக ஜேபிஆர் சொன்னார். உடனே நீ என்ன சொல்றது கருணாநிதின்னு, அவர் வந்து கலைஞர் சொல்லு, தலைவர்னு சொல்லுன்னு தான் இருந்தது. அந்த உறவு வந்து இன்றைக்கும் பாராட்ட வேண்டிய ஒரு அம்சம். முதலமைச்சருக்கு அவருக்கு வேற ஸ்டைல், ரொம்ப சாஃப்டாக போகிறவர். வெறும் கலைஞரை காப்பி அடிக்குதா அது ஒன்றும் சரியா யாருக்கும் வராது. அவருடைய சொந்த பாதையில், ஆனால் அதுலேருந்து பல படிப்பினை கற்றுக்கொண்டு அவர் செய்த சாதனையை வந்து பேசிஸாக வைத்துக்கொண்டு இன்றும் சிறந்த முறையில் அரசாங்கத்தை நடத்துகிறார். திமுகவுக்கு என்னுடைய வாம் பாராட்டுகள். இந்த கட்சி, கலைஞர் இந்த கட்சியை காத்திருக்கிறார். முதலமைச்சர் MK Stalin அவர்களும் ஆர்கனைசேஷன் விஷயத்தில் பல டெக்கேட்ஸ், பல ஆண்டுகள், பெரிய காலம், ஒரு 50 வருஷத்துக்கு மேலே பாடுபட்டு உழைப்பு என்றால் ஸ்டாலின் என்று கலைஞர் சொன்னதை உண்மை என்று சாதித்து காட்டியிருக்கிறார்.
Excellent government, excellent chief minister. இந்த தேர்தலில் நல்ல ஒரு பரிசை தமிழ் மக்களுக்கு அளித்திருக்கிறார். இது இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு சாதனை, ஒரு அம்சம். இந்த தேர்தலையே இந்த சூழ்நிலைக்கு கொண்டு வந்த, அந்த அவுட்கம்மை கொண்டு வந்த அந்த கிரெடிட் Tamil Nadu மக்களுக்கும் ஆளும் கட்சி திமுகவுக்கும் அந்த தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கும் நான் கொடுக்க வேண்டும். இதை சொல்லிவிட்டு மாசு அவர்கள் இந்த சிறந்த கூட்டத்தை கொஞ்சம் அதிக நேரம் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இவ்வளோ பேர் இருந்ததை பற்றி ரொம்ப மகிழ்ச்சி அண்ட் ரொம்ப thanks. Wish you the best.